ஹாய். லைக்கு போட மாட்டேறீங்க பாத்தியா? கமெண்ட் போடுறீங்க. ஹாய் சங்கர். ஆனால் லைக்கு போட மனசு வருதா பார்த்தீங்களா? ஏங்க இப்படி பண்ணுறீங்க? இதுக்கு தாங்க யார்ட்டையும் பேசவே பிடிக்கல, கோவமா இருக்கேன் நான். சும்மா தான் கேட்டால் லைக்கு போட்டேன்றீங்க, நாங்கள் ஷோ ஆகல. கண்ணாடி இல்லைங்க என்கிட்ட. நான் நாளைக்கு வாங்கிட்டு வரேன், போட்டு காட்டவா? எங்கள் மாமா போட்டிருப்பாரு. எங்கள் மாமா உன் கண்ணாடி?
நீ எடுத்து வச்சுக்கிற கண்ணாடி. ஹாய்.
மாம்சே போ மாம்சே, ரெஸ்ட் எடுக்கிறியா? போட்டு போ.
போட்டு லைக் விட்டாங்க உடனே.
போய் அவங்க எத்தனை எத்தனை போகிறாங்க, நீ அதை பற்றி கவலைப்படாத போ. இப்போ ரெஸ்ட் எடுக்கிறியா பார்க்கணும். அப்புறம் நான் படுத்து தூங்குவோம், நீ வந்துடுவல்ல. என்ன சொல்கிற?
உன்னோட
ஆமாம். மணி பத்து தான் ஆகுது.
புரியல.
ஹாய். மாமாவும் கண்ணாடி போட மாட்டாராம்.
போட முடியாது கண்ணாடி. யார் யார் சண்டைக்கு கண்ணாடி போடு.
சும்மா
ஸோ
லைக்கே போடல.
இப்ப
அவள் தான் பார்க்குறா.
நீ வா, நான் உன்கிட்ட
ஹாய். அவகிட்ட சொல்கிறாளா? உன்னை கட்சியை தெருவு
நீ இவ்வளோ பெருசாக இருக்கு நான்
அன்னைக்கா எகிரேக தான் பிடிக்க ட்ரை பண்ணுது.
பாயசம் தெரியுமா?
ஆ அதானே. ஓ நீங்கள் கேரளாவா? ஓகே. நாங்கள் துபாய். துபாய்
லைக் போடுங்க, கேரளாக்காரர் லைக் போடுங்க,
போட்டதா போய் சொல்லாதீங்க. ம்
லைக் போடுங்க சார், லைக் போடுங்க.
டாடி எனக்கு இப்பயே சாமி ஆட்டுது டாடி.
ஒன் ஹவர் லைவ் போட்டு
ஓகே பாபு, ஓகே. அவர் லைக் போட்டார், ஆனால் அவர் லைக் இங்கே இருக்கா? இல்லை. அங்கே த்ரீ நம்ம லைவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. ஹாய் அக்கா. ஹாய் லோகேஷ். நம்ம லைவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க.
டக்கு டக்குன்னு டச் பண்ணுங்க.
வேக வேகமாக ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க நம்மளுடைய லைவ் வீடியோவை.
ஆ இப்பதான் வந்திருக்கு ஒருத்தர்.
ஆ அப்படி டச் பண்ணுங்க. சங்கர் okay, thank you.
ஆ
எல்லாருமே அந்த மாதிரி ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க நம்ம லைவை.
அப்படி
சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டாச்சா? ஹாய் ஹரிஷ். ஹாய்.
ஆ எட்டு லைக்கா?
புரியலையே உங்க கமெண்ட் எனக்கு. சாப்பிட்டேன்ப்பா, நீங்க? இல்லைக்கா. ஓகே ஓகே, சாப்பிடுங்க போயிட்டு. Thank you Shadiq, thank you so much for ready for போட்ட போட்ட వాళ్ళు ఏదో తెలుసుకొని డబ్బు టెస్ట్ చేస్తారు. ரெண்டு முறை லைவை தட்டுங்க. தட்டவும் செல்லம்மா தாட்டா. தூங்க லேட் ஆகும்பா லோகேஷ். ஐயோ, சாப்பாடு இல்லையாங்க பிள்ளைக்கு. கடையில போய் வாங்கி சாப்பிடுங்கப்பா. ஹாய் முனுசாமி, வணக்கம். ரெண்டு முறை லைவா தட்டுங்க.
ஏங்க ரெண்டு முறை தட்டுங்கன்னு ஒரு லைக்கை தூக்கிட்டீங்க. பத்து லைக் இருந்தது.
Thank you Munusamy brother. Muthuraj hi.
யார் சாமி நீங்க? பம்பாயில என்ன வேலை பார்க்க?
Thank you so much Aadhi. Good மார்னிங்கா ஜெயபிரதா? ஓகேம்மா. Okay Lokesh, good night, tata, take care, bye bye.
Bye bye.